இதுக்குன்னு. ஆ வணக்கம், உங்கள் மீனவன்.
நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம எங்கே மலேசியாவில்.
மலேசியாவில் வந்து மாமா கடையில் இருக்கிறோம்.
அவன் மாமா கடையா?
மலேசியா வந்தாலேருந்து யாரை பார்த்தாலும் மாமா கடை மாமா கடைன்னு சொல்லுவாங்க.
ஆமாம்,
என்னடா மாமா கடை அப்படின்னு கேட்டால் அது ஒரு கார்னர்லேயே நிறையா வச்சுருப்பாங்களாண்ணா. எல்லாம்
எல்லா கடையுமே சாப்பாடு பெரும்பாலும் இந்த கடைகள் ஃபுல்லாக முக் முக்கில் இருக்குது.
அப்படியே எல் ஷேப்பில் வியூ இருக்குண்ணே,
ஆ இருக்குது இருக்குது நிறையா. அதாவது பார்வைக்கு நல்லா சூப்பராக இருக்குது.
சூப்பராக இருக்கிற மாதிரி எல் பா சைஸ்லாம் இருக்குது நிறையா. அண்ணா
ஆ இருக்குது. ஆனால் இந்த கன்ஸ்ட்ரக்ஷன்லாம் பார்த்தா பர்ஃபெக்டாக கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. ரொம்ப வித்தியாசமாக இருக்குது.
சாப்பிடுக்கு முன்னே அந்த கடை எப்படி இருக்குது அப்படின்னு காமிக்கிறேன் பாருங்கள். அதான் நம்ம தீனான உட்காந்துருக்காங்க பாருங்கள், அப்படியே இருக்கும் பாருங்கள். அப்படியே பார்த்தீங்கன்னா தெரியும் ஃபுல் லைன் இதுதான் அந்த கடை. அப்படியே உங்களுக்கு என்ன வச்சுருக்காங்கன்னு அப்படியே காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், ப்ளூ கிராப் நண்டு, ப்ளூ கிராப் நண்டு நம்ம இது ஒன்று வாங்கிட வேண்டியதான். பாருங்கள், இது வந்து மீன் மண்டை, வஞ்சரம் மண்டை. எவ்வளோ தண்டி பாருங்கள். மினிமம் இது வந்து பெரிய வஞ்சரத்துடைய தலை தான். காரணம் என்னன்னு கேட்டோம்னா, நம்ம ஏரியாலெல்லாம் மண்டை மீன் மண்டையை வந்து வேணாம்னு சொல்லி கீழே போட்டுருவாங்க. அன்னைக்கு பாருங்கள், மண்டையை மட்டுமே தனியாக வறுத்து வச்சு இது கிரேவி பண்ணி வச்சுருக்காங்க, குழம்பு பண்ணி.
ஆமா, அந்த மீன் மண்டை பாருங்க எவ்வளவு பெருசா இருக்குது.
இங்கே பாருங்க, கனவா கனவாவில் சிக்கி ஏதோ வறுத்து வச்சுருக்காங்க. இங்கே பாருங்க, மீன் மீனை வந்துக்கிட்டு வறுத்து வச்சுருக்காங்க. இது ஏதோ மசாலா தடவி ப்ரான், ப்ரானை பாருங்க எப்படி இருக்குன்னு. இது வந்து கனவா முட்டைன்னு நினைக்கிறேன், கனவா முட்டை. இங்கே பாருங்க. அப்புறம் இங்கே பாருங்க கனவா, அது இந்த சின்ன அந்த ஸ்குட்டு சொல்லுவோம்ல, அந்த சின்ன ஸ்குட்டு ஸ்குட்டு அப்படி முழுசு முழுசாக போட்டு வச்சுருக்காங்க. சிக்கன். அங்கிட்டு சிவகணண்ணன் வந்து வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு சைடு ஷூட் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
அருமையா இருக்கு. இது ஊத்துனா தான் டேஸ்ட். அதுக்கப்புறம் பிரியாணி நம்ம கடையில வந்து முடிஞ்சிருச்சு. ஒரு நாளைக்கு வந்து அஞ்சு ட்ரிப்பு ஆறு ட்ரிப் போடுவோம். ஆட்டுக்கால் பிரியாணி அப்படித்தான் இருக்கு. சரியா? பிரியாணி முடிஞ்சிருச்சு. நம்ம நம்ம கடையில வந்து அவசரமா வந்தா தான் வந்து நீங்க சாப்பிடலாம், இல்லாட்டி முடியாது.
தூக்கிடுவோமா?
சரியா? நம்ம கடையில பிரியாணி வந்து நாலு சட்டி அஞ்சு சட்டி ஓடிக்கிட்டு இருக்கு.
நிறைய கொடுங்க, நிறைய ஐட்டம் எடுக்க போறாங்கன்னா முடியவே மாட்டேங்குது.
அதை விடுங்க.
இதுக்குள்ள வந்து
இல்லை, எல்லாம் பீஸா சாப்பிடுறது தான்.
அதுக்கு தான் நல்ல பீஸாக எடுத்து வச்சிருக்கு.
ஆமாம்மா. உங்கள் மீன் என்ன எப்படி இருக்கீங்க?
வாங்க, நல்லா இருக்கும், நல்லா இருக்கீங்களா?
சிவன் என்ன யூடியூப் நாங்கள் ரொம்ப பார்ப்போம்.
நல்லா இருக்குண்ணே, நல்லா இருக்கு.
வீட்டில் வீட்டில் சமையல் நல்லா பார்ப்பாங்க. வீட்டில் சாப்பிடுங்க சாப்பிடுவாங்க.
ஓகேண்ணே, சாப்பிடுங்க.
ஓகே, ஆமாம், போட்டோ எடுத்துக்கோங்க கூட.
ஆ,
நான்.
சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே.
தமிழ்நாட்டிலேருந்து ஒரு தமிழர் கடை தேடி வந்திருக்கோம்னா கவனிக்கணும்ல.
யார் எடுக்கிறா, யார் சாப்பிட்றா?
நான் அப்படியே சுற்றி காட்டுங்கண்ணே. நான் அப்படியே சுற்றி காட்டுங்க.
உங்கள் மீன், உங்கள் மீனவன்.
நான் இதை அப்படியே சுற்றி காட்டுங்கண்ணே.
ஆ,
அப்படியே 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 அப்படியே
உங்கள் மீன் அதில் வேலை பார்க்குறேன்.
ஃபர்ஸ்ட் வந்து கிளிக் பண்ணி.
இங்கே பாருங்க, ஆம்லெட்
ஆம்பு லெட்டா இவங்க மொத்தமாக ஆம்லேட் போடுறாங்கன்னா அது பெரிய பீஸாக போட்டு ஆ கேக்கு மாதிரி கட் பண்ணி தராங்க.
கேக்கு மாதிரி வெட் பண்ணுறாங்கண்ணா. பார்க்கும்போது டெம்டு.
நல்லா இருக்கு.
நண்டு பார்த்தோன்னே முழு எடுங்கண்ணா. நண்டை பார்த்தோன்னே முழு ப்ளூ கிராப் நண்டு வச்சுருக்காங்க அப்படியே.
ம்,
அப்பா நல்லா பெரிய சைஸ். ஒரு எப் எப்படி பார்த்தாலும் ஒரு இரநூறு.
அருமையாக இருக்குல்ல.
கொஞ்சம்
எங்கேருந்து ஆரம்பிக்கணுமே தெரியலையா. இதை தான் ஏன் தட்டு
பேசலாம். ஒரு நாள் ஃப்ளைட்டில் அடிக்கிட்டாங்க. எங்கேருந்து ஆரம்பிக்கிறதுனே தெரில. முதல்ல எதை சாப்பிடணும்? அதாவது இப்போ நம்ம ஊர் சாப்பாடுனா சொல்லுவாங்க இல்லையா, வெஜ்ஜு சாப்பாடுனா சாம்பார்லேருந்து ஆரம்பிங்க, இல்லை புளி.
பாருங்க,
இருங்க, ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டுமா?
ம் ம்
ப்ரான்.
அம்மாட்டி ஜி ஒரு தமிழ்
சரி, எல்லாரும் தமிழ் இருங்க.
என்ன இது ஒரு கையில் எடுத்துங்க.
பத்திரம்
இதில் வந்து நிறைய குழம்பு ஊற்றுனாங்க. எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
ஒவ்வொரு பைக்கும் ஒவ்வொரு டேஸ்ட்டு. ஒரு டைம் சாப்பிடும்போது ஒரு மாதிரி இருக்கும், இன்னொரு டைம் சாப்பிடும்போது ஒரு மாதிரி இருக்கும். அப்படி அப்படி தானே இருக்கு.
ஆமாம், இதாங்கிட்ட வாங்கி.
கடிச்சோடனே வந்துடுது. வேற லெவலுங்க.
இப்போ வந்து பெத்த பீஸ் பெருமாள் பெத்த பீஸாக கடிச்சு சாப்பிட்டுட்டாங்க. இப்போ வந்து நம்ம ஐட்டம் இருக்குது வஞ்சரம் தலை. இதை வந்து தூண்டி வஞ்சரமே சொல்லலாம். ஏன் அப்படின்னு கேட்டால் மினிமம் வந்து ஒரு ஆறு கிலோவுக்கு மேலே போகுதுன்னா அது தூண்டி வஞ்சரம் தான் அதிகமாக இருக்கும்.
கறி இங்கே தானே இருந்துச்சு, நான் எடுத்துட்டேன்.
இருந்த கறி எப்படிலாம் எடுத்துட்டாங்க. ஆனால் உங்களுக்கு இன் மண்டையில் இன்னொரு பகுதி கறி இருக்கும், அது யாருக்குமே தெரியாது.
தெரியும், நான் கண்டுபிடிச்சிட்டேன்.
அப்படியா?
நான் தான் அப்படியே சொல்லிட்டேன்ல,
இதானே அதுவும் போச்சா உங்களுக்கு?
அது கிடையாது. இந்த இருக்கு பாருங்க, இந்த பக்கம் இருக்கு, நான் காமிக்க.
இங்க இருக்கு, இங்க இருக்கு.
இங்கே இருக்கு, இது நான் காமிக்கிறேன். இந்த பக்கம் இந்த இருக்கு பாரு, இந்த இருக்கு பாரு, இதுதான் கறி.
இந்த இருக்கு பாருங்கண்ணே, இது கறி.
நார்மலாக மீனோட மண்டைனா ரொம்ப சாஃப்டாக இருக்கும் போல இருக்கு.
இங்க இல்லை, என்ன கறியை காணோம்.
இந்த மண்டை வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மீன் மண்டை சாப்பிட தெரிஞ்சவங்க வந்து அதை கீழேயே போட மாட்டாங்க. இப்போ நம்மெல்லாம் கடை எல்லா இடத்துலையும் தொடங்குறோம்ல,
ம்
நல்லா சாஃப்டா இருக்கு.
நிறைய பேர் மண்டை வேணான்னு சொல்லுவாங்க, வஞ்சனம் தலையே வேணான்னு.
ஆ
நான் உங்கள்கிட்ட கம்பல் பண்ணி கொண்டு போய் சமைங்க, குழம்பு வைங்க, அவ்வளோ மனமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவேன்.
ஆ
அதுக்கப்புறம் வச்சுட்டு இப்போலாம் வஞ்சரம் தலை இருந்தாலும் எங்களுக்கு எடுத்து வச்சிருங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க.
அப்படியா?
அந்த அளவுக்கு இப்போ இங்கே உள்ள மக்களுக்கு அது தெரியுது. அதனால எவ்வளோ பெருசாக அதை தூக்கி வச்சிருக்காங்கன்னு பாருங்க. இந்த இருக்கு பாருங்க. அதுவும் இதுவும் ஒரு மினிமம் எப்படி பார்த்தாலும் ஒரு ஆறு ஏழு கிலோ இருக்குமே.
இது எத்தனை கிலோ மீனா இருக்குண்ணே? ஆறு ஏழு கிலோ இருக்கு.
ஆமாம்,
செம்மையா சாப்பாடு, நல்ல சீ ஃபுட்டிங்க. மலேசியாவில் எல்லாருமே நல்லா கிடைக்குது.
இந்த இருக்கு பாருங்க. இந்த மீனை நெய் மீன் சொல்லுவாங்க.
காட்டுங்க.
அப்படி இதெல்லாம் அப்படி நெய்.
ஓ.
தலை, மீன் தலை நம்மளுக்கு பிடிச்சது.
அப்புறம் இங்கே பாருங்க நண்டு.
இந்த அப்படி இல்லை, இருங்க இருங்க.
அந்த பாருங்க,
நம்ம ஊருக்கார கடை. நம்ம சாப்பிட்டோம்,
அந்த சாப்பிட்டு தெரியுமாண்ணே?
ஆ டேஸ்ட் பண்ணுவோம்.
சூப்பராக சாப்பிட்டோம்.
ஓ, நானும் ராம்நாடுக்காரன் தான். அப்படிங்க சாப்பிட தெரியுமான்றாரு நண்டு. ஃபாலோ பண்ணிடுவேன்.
இவங்க எல்லாருமே வந்து மலேசியா வந்ததோட நல்லா திருப்தியான ஒரு சாப்பாடு நம்ம ஊர் கடையில் கிடைச்சிது.
சரி,
நல்லா சாப்பிட்டோம், நல்லா கவனிச்சாங்க.
சாப்பாடு வந்து நம்ம ஊர்
இந்த கடைக்காரங்க வரும்போது ராம்நாடுக்காரங்கன்னு சொன்னாங்க. ராம்நாத் ஸ்டைல்லே இருக்குது. ராம்நாடு ஸ்டைல்லே மசாலா அரைப்பாங்க. அந்த சு சீரகம், இது தேங்காய், இங்கே எல்லாம் மாதிரி.
முதல்ல இது என்ன கடை, என்ன கடை தெரியுமா?
ஆ, மாமா கடை.
மாமா கடை. எதனால மாமா கடைன்னு அவர்கிட்ட கேளுங்க.
எதனால என்ன மாமா கடைன்னு சொல்கிறாங்க?
ஆமாம், இப்போ வந்து ரெண்டு பேரும் அப்படியே வாக்கிங் போகிறோம்.
வாக்கிங்லேயும் நம்ம.
மாமா கடையில் ஒரு சூப்பரான சாப்பாடை சாப்பிட்டுட்டோம். எதுக்காண்டி அது மாமா கடைன்னு சொல்கிறாங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். அதே மாதிரி தீனானை வந்து கார்லேயே சுற்றுறோம், லைட்டாக இறங்கி மலேசியாவை காமி சுற்றி காமின்னு சொல்லவும் அப்படியே அவங்கள வீல் சேரில் அப்படியே தள்ளிக்கிட்டே அப்படியே பேசிக்கிட்டு போகிறோம். நம்ம தொடர்ந்து மலேசியா பற்றி வீடியோ போடுவோம், ஃபுல்லாக பாருங்க.